வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான் பதிவு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இரண்டு முன்னணி நிறுவனங்களோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் டயரோட உற்பத்தி தான் பண்ணிட்டு இருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேகன்சி இருக்குது. மொத்தம் ரெண்டு லொக்கேஷனில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, ninth, tenth, eleventh, twelfth, I T I இதில் நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபெயிலாக இருந்தாலும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் கம்பெனி எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரெண்டு பிளான்ட்டில் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் நியர்பை திருச்சி பக்கத்தில். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அரக்கோணம். இந்த ரெண்டு லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை எங்கே இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மாதம் பதினஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவும் தனியாக கொடுப்பாங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், ஷூ இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரூமும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடி இருக்கும் நண்பர்களுக்கும் சோஷியல் மீடியா, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.